எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம எழிலேருந்து எல்லாரும் வந்து அப்படியே கேஷுவலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து காசியம்மா வந்து வராங்க. என்னம்மா கனகவல்லி, நீ போய் உன் மருமகளுக்கு வந்து சேவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க, அவ தானே உனக்கு வந்து செய்யணும், வயசானவ நீயா இல்லை அவளா? இல்லை அவளுக்கு தானே வந்து கால்லெல்லாம் இது மாதிரி ஆயிருக்கு, அதனால தான் உதவி செய்யலான்னு வந்தேன். யாருக்கு யார் உதவி செஞ்சால் என்ன? இது மாதிரி நீயே வந்து உன் மருமகளை பத்திரமா பார்த்துட்டு இருந்தா எழிலுக்கும் சுடருக்கும் எப்படி பாண்டிங் வரும்? அது மட்டும் இல்லாமல் அவன் படித்த படிப்புக்கு அவன் தானே இதெல்லாம் செஞ்சாகணும்னு சொன்னோன்னே எழில் எழில்னு கூப்பிட்றாங்க. உடனே வந்து ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. என்னம்மா கூப்பிட்டீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பாருப்பா உங்கள் அம்மா என்ன செய்கிறாங்கன்னு. கரெக்டு தானம்மா, சுடர் காலை பிடிச்சி எங்கள் அம்மா பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீ தானப்பா பார்த்துக்கணும் உன் மனைவியை, இந்துமதியை நீ எப்படி பார்த்துக்கிட்டே அதே மாதிரி தானே பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா நீங்கள் எனக்கு தர்ம சங்கடமாக ஆக்குறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்னடா எழிலே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ படித்த படிப்பு அது மட்டும் இல்லாமல் நீ தான் கவனமாக பார்த்துக்கணும், போ உன் பொண்டாட்டி வந்து காலை பிடிச்சி அப்படியே அக்கறையாக பார்த்துக்கணுன்னே அதே மாதிரி காலை பிடிச்சி அந்த இடத்துல வந்து மயில் இறக வச்சு அப்படியே வந்து மருந்து வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி அடிக்கடி நடந்தால் தானே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பாண்டிங் வரும். கனகவல்லி நீ வந்து ஊருக்கு போனதுக்கப்புறம் இவன் வந்து முறுக்கிட்டு தான் இருப்பான், நீ தான் இவன் மனசை வந்து மாற்றணும்னு கஞ்சாடியாக வந்து பேசுகிறாங்க. சரிம்மா சரிம்மா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் கனகவல்லி பாட்டி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து குழந்தைங்கள்லாம் பார்க்குறாங்க, என்னது சுடர் வந்து நம்ம வீட்டில் வந்து பெரிய அஸ்திவாரத்தையும் வந்து போட்டுருவாளோ, அப்பா மனசில் இடம் பிடிச்சிருவாளோங்கிற மாதிரி குட்டீஸ்லேருந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. மனோகரியும் அப்படி தான் வந்து திங்க் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பாக இவங்க பிரித்து விட்ருவாங்கன்னு பார்த்தா நடக்காமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் மனோகரி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எழில பார்த்து கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் இப்போ உனக்கு வழியே தெரியாதேம்மா அப்படின்னு சொல்லி முத்துன்னு ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து சிரிக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்கலாம். ஒரு வாரம் வந்து இருந்தீங்க நம்ம ஊரில், எப்படி இந்த ஒரு வாரம் போச்சுன்னே தெரியல, சட்டுன்னு போயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம காசியம்மா, நீங்கள் நல்ல விதமாக வந்து ஊருக்கு போயிட்டு அங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். குடும்பம்னு இருந்தால் அதில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சரியான நேரத்தில் சரியான முடிவை வந்து எடுக்கணும். பார்த்துக்கம்மா, ஆல்ரெடி இப்போ உனக்கு பொறுப்பு அதிகம், உனக்கு இப்போ 4 பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சுடர் வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக நான் பொறுப்போடு நடந்துப்பேன். எழில் அவள் வீட்டை வந்து பார்த்துக்கிறதுல பொறுப்போடு நடந்துப்பா, நீ அவளை பத்திரமா பார்த்துக்கணும், புரியுதுல்ல நான் சொல்கிறதுன்னு. நீங்கள் சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து காரில் வந்து ஃப்ரண்ட்டு காரில் வந்து பசங்களும் நம்ம எழிலும் போயிட்டுருக்காங்க. பின்னாடி இருக்கிற காரில் தான் வந்து நம்ம சுடரும் கனகவல்லி பாட்டியும் மட்டும் தன்னந்தனியாக வந்து வந்துட்டு இருக்காங்க. மனோகரி வந்து அவங்க ஒய்ஃப் போல் அப்படியே எழில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு வந்து முன்னாடி இருக்கிற காரில் போயிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக முத்துன்னு ஒருத்தவங்க வந்து வராங்க. வந்தோன்னே நாங்களும் வந்து ஊருக்கு வரோம் அப்படின்னு சொல்லி, நீங்கள் வரீங்களா, அதுவும் சென்னைக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எழிலு. என்னப்பா நீங்களும் வந்து நம்ம ஊருக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கனகவல்லி பாட்டி வந்து கேட்டோன்னே, வாங்க வாங்க நம்ம காரில் ஏறிக்கங்கன்னு சொல்லி பின்னாடி இருக்கிற காரில் வந்து கூப்பிட்றாங்க. அப்போன்னு பார்த்து, என்னம்மா நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. காசி அம்மாவை முடிவை வந்து கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு எழில் பக்கத்தில் வேற ஒரு பொண்ணு வந்து உட்காந்துட்டு இருக்கா. மனைவியாக இருக்கிற இவ அங்கே உட்காராம பிரித்து பிரித்து உட்கார வச்சிருக்கீங்க. கனகவல்லி பாட்டி வந்து கேட்குறாங்க, இந்த பிரச்சனையை பெருசாக்க வேணாம், விட்டுருங்க அப்படியே. அதெல்லாம் விட முடியாது, இப்பயே வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு சொல்லி காரை வந்து திறக்கிறாங்க. எழிலோட காரை. பசங்களா இங்கே வாங்க, பாட்டி வந்து உங்களை கூப்பிட்றாங்களாம், பாட்டி பக்கத்தில் போய் உட்காந்துக்காங்கன்னொன்னே 4 பசங்களை வந்து பாட்டிக்கு பின்னாடி இருக்கிற சீட்டில் வந்து உட்காந்துடுறாங்க. மனோகரி நீ கீழே இறங்குமா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து முத்துவோட ஒய்ஃப் வந்து மனோகரியை கீழே வந்து இறக்கி விடுறாங்க. நீ போய் பின்னாடி இருக்கிற காரில் வந்து உட்காரு. ஏன் நான் எதுக்கு பின்னாடி காரில் வந்து உட்காரணும்? நீ வந்து எழிலோட மனைவியா? இல்லை இல்லை, பின்னாடி போய் உட்காடுறியா, இல்லை காசி அம்மாவை கூப்பிடணுமா? அச்சோச்சோ, அந்த அம்மா வந்தால் வீட்லேயும் ஒத்துமையாக இருக்கணும்னு பாடம்லாம் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து எழிலும் நம்ம சுடரும் ஒரே ரூமில் தங்குற மாதிரி ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். இப்போதைக்கு கார் தானே விட்டு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு கனகவல்லி பாட்டி கூடயே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம மனோகரி. ஒரு பக்கம் சுடர் வந்து கையோட கூட்டிகிட்டு வந்து, நீ வந்து இந்த பக்கம் தான் உட்காரணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து எழில் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. பின் சீட்டில் வந்து அந்த அம்மா வந்து உட்காந்துக்கிட்டாங்க, முத்துவோட அம்மா. முத்து வந்து எழில் தள்ளி உட்காருங்க அப்படின்னு சொல்லி சுடருக்கு பக்கத்தில் எழில வந்து உட்கார வச்சுட்டு நல்லா வந்து இந்த பக்கம் தள்ளுறாங்க. அப்படியே வந்து கதவை சாத்தினோட எழில் வந்து பொத்து பொத்துன்னு வந்து சுடர் மேலே வந்து விழுவுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறம் வண்டி கொஞ்ச நேரம் வந்து போகும்போது என்னடா அது இவர் இப்படி தள்ளிட்டு இருக்காரு, சுடரை வேற பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே ஆகிப்போச்சேங்கிற மாதிரி சொல்கிறப்ப சுடர் வந்து க்யூட்டாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. டாக்டர் சார் வந்து நம்ம பக்கத்தில் உட்கார முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி நம்ம சுடர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிற அந்த அம்மா வந்து அப்படியே வந்து சொல்ல சொல்ல நீங்கள் அப்படியே வந்து தூங்குற மாதிரி நடிங்கன்னொன்னே எழில் மேலே சாஞ்சு சாஞ்சு அப்படியே வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. இந்த முத்துங்கிற ஐயாவை பார்த்தோன்னே எழிலுக்கும் தூக்கம் வர ஆரம்பிச்சிருது. எழிலும் வந்து தூங்கி தூங்கி அப்படியே வந்து கரெக்டாக வந்து சுடர் மேலே சாஞ்சு அப்படியே நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சுடர் வந்து அப்படியே வந்து எழில் தலையில் சாஞ்சு அப்படியே இவங்களும் ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒத்துமையாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து அனுசரியாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப அருமையாக அழகாக இருக்க போகுது. ஆனால் இதை புரிஞ்சுக்கிட்டு நடத்தி வைக்க தானே பாட்டி வந்து எங்களை வந்து அமுச்சு வச்சுருக்காங்க காசியம்மாங்கிற மாதிரி முத்துவும் அவங்க ஒய்ஃபும் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஊருக்கு வந்து வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது ஊருக்கு போனாங்க, காசியம்மா எப்படி இருந்தாலும் வந்து சுடரும் நம்ம எழிலும் தான் மேட் ஃபார் ஈச் அதருங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுக்காக இன்னமும் வந்து வராமல் இருக்காங்களே, இன்னொரு வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது கார் சவுண்ட் வந்து கேட்டது. அதானே பார்த்தேன், கரெக்டாக இவங்க வந்துருவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் இல்லை சுடர் கண்ணில் பார்த்துட்டோன்னா நிச்சயம் வந்து அவ கண்ணுக்கு நான் தெரியுவேன், மற்றவங்க கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேனே, அப்படி இருக்கும்போது நம்ம ஒளிஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே தூரமாக வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. முத்துவும் வந்து அப்படியே இறங்குறாங்க. சரி வாங்க வாங்கன்னொன்னே வீட்டுக்குள்ளே வந்து போக பார்க்குறாங்க. எழிலும் நம்ம சுடரும் நில்லுங்க நில்லுங்க, பொண்ணு மாப்பிளையும் முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்காங்க ஜோடியா. அப்படி இருக்கும்போது வெறுங்கையோட அவங்கள வந்து வரவேற்கிறதா, சே சே இது தப்பாச்சே, மனோகரி போய் ஆர்த்தி வந்து கரைச்சிடுவாமா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசுகிறாங்க. என்னங்க இப்படியெல்லாம் கத்துறீங்க, நீ தானே வந்து ஆர்த்தியெல்லாம் எடுக்கணும், இந்த வீட்டில் வேற யார் இருக்கா போனோன்னே ஐயோ இவங்க சொல்கிறத பார்த்தா எனக்கே பயமாக இருக்கேன்னு சொல்லி கிச்சனுக்கு போய் ஆர்த்தி வந்து எடுத்து அப்படியே லெஃப்டில் 3 ரைட்டில் 3ங்கிற மாதிரி சுற்றுறாங்க. ரெண்டு பேருக்கு திருஷ்டி சுற்றி வைமா, ஏன்னா எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து ஆர்த்தி தட்டை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து நம்ம இந்துமதி வந்து வாசலில் நிற்கிறதுனால அவங்க கடுப்பாயி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. எழிலிக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியா, எப்படி ஒரு திருப்பத்தை வந்து ஏற்படுத்தினேன், கூடிய சீக்கிரம் ஒன்று நான் இந்த வீட்டை விட்டு துரத்துனேன், துரத்தல என் பேர் இந்துமதியே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி ஆவி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீட்டுக்குள்ளே வலது கால் வச்சு ஒன்றா போகணும் சரிங்களான்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் ஒரே செகண்டில் வீட்டுக்குள்ளே வலது காலை வச்சு அப்படியே வந்து உள்ளே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்தோன்னே சாமி ரூமில் வந்து விளக்கேத்துமா, நான் சொல்லி தான் தெரியணுமா, இந்த வீடே இன்னிலேருந்து உன்னோட பொறுப்பு தான், உன்னை கேட்காம இந்த வீட்டில் யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க, கொத்து சாவியே கொடுத்துட வேண்டியதான், ஏன்னா சுடர் வந்து விசாரிச்சிருக்காங்களாமே காசியம்மா, அவ்வளோ பொறுப்பான பொண்ணாமே, இனிமேட்டு உங்களுக்கு பிரச்சனையே இல்லைம்மா, எல்லா பொறுப்பையும் வந்து சுடர்கிட்ட கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா, சுடர்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுக்கறதுல எனக்கு கொஞ்சம் கூட வந்து சந்தேகமே இல்லை, அவள் நல்ல விதமாக நம்ம குடும்பத்தை வந்து பார்த்து பார்க்குற மாதிரி சூப்பராக சொன்னோன்னே சாமி ரூமில் வந்து விளக்கேற்றுறாங்க. ரெண்டு பேரும் ஜோடியாக நின்று சாமி கும்பிட்றாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரும் ஒரு பக்கம் எழிலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் எழிலோட மனசு மாறுமா இல்லையான்னு.